Hello friends, இன்றைக்கி எங்கள் அம்மாவோட பர்த்டே. நான் ரொம்ப நாளாக எங்கள் அம்மா அப்பாவை பற்றி வீடியோ போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எங்கள் அம்மாவோட பர்த்டேக்கே சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ பண்ணுறேன். நம்ம லைஃப்பில் நம்மளை முழுசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நேசிக்கிறவங்க தான் நம்மளோட அம்மா அப்பா. எங்கள் சந்தோஷத்துக்காக, எங்கள் கனவுகளுக்காக, எங்கள் எதிர்காலத்துக்காக அவங்க தன்னால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சாங்க. தங்களால் முடியாததும் செஞ்சாங்க. இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் அவங்க தான். எங்கள் அப்பா அம்மா இப்போ எங்கள் கூட இல்லைங்க. எங்கள் அம்மா அப்பா வந்து 2023 ஜூன் அண்ட் அக்டோபரில் வித்தின் 4 months கேப்பில் ரெண்டு பேருமே எங்களை விட்டு போயிட்டாங்க. எங்கள் அம்மா 2 இயர்ஸாக ஹெல்த் இஷ்யூஸால் கஷ்டப்பட்டிருந்தாங்க. ஒரு ஹெல்த் இஷ்யூ இல்லைங்க, மல்டிபிள் ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். ஸோ அம்மா வந்து அப்படி இறந்துட்டாங்க. இதுதான் அவங்களோட லாஸ்ட்டாக செலிப்ரேட் பண்ண பர்த்டே, எங்கள் அம்மாவோட 54th birthday. இது வந்து அவங்களோட ஸ்வீட் மெமரிஸுங்க. ஹேடி எங்கள் அக்காவோட பாப்பா அவங்க தூக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எங்கள் அம்மா நல்லா இருந்தப்போ எங்கள் கூட இருந்த ஃபோட்டோஸுங்க. எங்ககிட்ட அவங்களோட ஃபோட்டோஸ் தவிர, அவங்க மெமரிஸ் தவிர வேறு எதுவுமே இல்லை. இப்போது அப்பாவுக்கு மேஜர் ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே இல்லை. பட் அம்மா ரொம்ப பெட் ரிட்டன் ஆகிட்டாங்க. அப்பா தான் கம்ப்ளீட்டாக டேக் கேர் பண்ணிட்டு இருந்தார். நாங்களும் டெய்லி வந்து வீட்டுக்கு போயிட்டு அம்மாவை டயாலிசிஸ்க்கு கூட்டிகிட்டு போவோம். ஒன் சடன் டே நாங்கள் வந்து டயாலிசிஸ்க்கு எப்பவும் போல் போகும்போது அப்பாவுக்கு மேஜர் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஸோ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் உடனே அப்பாவை கூட்டிகிட்டு வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, ஆன்ஜியோ பண்ணணுன்ட்டு எங்களை அமுச்சிட்டாங்க. நாங்களும் அம்மாவை டாக்டர் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். பார்த்தா வழியில் அம்மா ஸ்னோமோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்பா ஐசியூவில் இருந்தார், அம்மா இல்லை. நாங்கள் அப்போ என்ன பண்ணுறது எங்களுக்கே தெரியலங்க. அதுக்கப்புறமா வந்து அப்பாவுக்கு தெரியாது, கடைசி ஃபியூனரல் வரைக்கும் அம்மா இறந்தது தெரியாது. டாக்டர்ஸ் வந்து அப்பாவுக்கு இப்போ எந்த ஷாக்கான நியூஸ் சொன்னாலுமே வந்து அவருக்கு திருப்பி கார்டியக் அரெஸ்ட் வர சான்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ஆனால் எங்களுக்கு வந்து அம்மாவும் அப்பாவும் எப்போவுமே வந்து ஒன்றா தான் இருப்பாங்க. அம்மா இல்லாமல் அப்பா இல்லை, அப்பா இல்லாமல் அம்மா இல்லை. ரெண்டு பேருமே எல்லா கஷ்டத்துலேயும் சந்தோஷத்துலேயும் ஒன்றா தான் இருப்பாங்க. ஸோ அதனால் நாங்கள் எங்கள் ரிஸ்க் எடுத்து நாங்கள் சொல்லிவிட்டு அப்பாவை கூட்டிகிட்டு வந்தோங்க. ஃபியூனரல் முடித்த நைட்டே அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுங்க. பல்ஸ்லாம் டவுன் ஆயிடுச்சு. அம்மா இல்லை, அப்பா வந்து ஐசியூவில் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கு இருந்தாங்க. எங்கள் நிலைமை யாருக்குமே வந்துடக்கூடாது. கம்ப்ளீட்டாக நாங்கள் டவுன் ஆகிட்டோம். அண்ட் அம்மா லாஸ்ட்லேருந்து நாங்கள் வெளியே வரத்துக்குள்ளே அப்பா எங்களை விட்டு அக்டோபர் சடனாக கார்டியக் அரெஸ்ட் வந்து என் கண் முன்னாடியே கொலாப்ஸ் ஆகிட்டாரு. எனக்கு இன்னும் அது ஞாபகத்தில் இருக்குது. 5 மினிட்ஸில் எங்கள் அப்பா வந்து எங்களை விட்டு போயிட்டாரு. ஸோ இதுதாங்க கடைசியாக அவங்க எங்கள் கூட என்னோடய கிட்டோட 3rd birthday celebrate பண்ணாங்க. அம்மாவுக்கு டயபெட்டிஸ், அப்புறம் வந்து கால் சர்ஜரி பண்ணாங்க. தென் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து ஸ்டென்ட் வச்சுருந்தாங்க. அப்புறம் major health issue, kidney dialysis and then cancer, breast cancer identify பண்ணாங்க. ஹார்ட் சர்ஜரி பண்ணி 6 months கூட ஆகாதனால அவங்க கேன்சருக்கு கீமோ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அம்மா ஏர்லி ஸ்டேஜில் தான் ஐடென்டிஃபை பண்ணோம். அப்போ ஆனால் 2 to 3 மந்த்ஸில் அவங்களுக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிடுச்சுங்க. அம்மா கடைசியாக எங்களுக்கு அம்மா இப்படி தாங்க இருந்தாங்க, உருவமே தெரியாமல் இருந்தாங்க. எங்கள் அம்மா என் தங்கச்சியோட மேரேஜ்க்காக தான் கடைசி வரைக்கும் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருந்தாங்க. கல்யாணம் முடிச்சு 2 வாரத்தில் அவங்க எங்களை விட்டு போயிட்டாங்க. சரி அப்பா தான் எங்கள் கூட இருப்பாருன்னு சொல்லி தைரியமாக இருக்கலான்னு பார்த்தா அப்பாவும் எங்களை விட்டு போயிட்டாரு. இப்போ எங்களுக்கு 2 பேருமே யாருமே இல்லைங்க. மற்றவங்கள பார்த்தா எங்களுக்கு ஏக்கமாக இருக்கும். பட் ஆனால் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எங்கே இருந்தாலும் எங்களுக்கு இருக்குன்னு நம்புகிறோம்.